பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல இயேசு உங்களோடு இருக்க ஊழியத்தின் சார்பில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நல்ல ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல ஒன்றாவது வசனம் வாசிக்கலாமா? கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, உன்னை மேன்மையாக வைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லைங்களா? ஆனா கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்னங்க, ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு இஸ்ரவேலர்கள் அந்த கானானை சுதந்திரிக்கும் பொழுது நிறைய ஜாதிகள் அவர்களை தடை செஞ்சாங்க இல்லைங்க. அமலேக்கியர், அம்மோனியர், மோவாபியர், மோவாபிய புத்திரர் இப்படின்னு நிறைய ஜாதிகளை பார்த்தோம் இல்லைங்களா? அந்த ஜாதிகள் இவர்களை கானானுக்கு போகக்கூடாதபடி நிறைய அவங்களுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் இருந்தது, நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. இதுதான் அந்த தடைகள் சொல்லப்படுகிறது இல்லைங்களா? இதெல்லாம் தாண்டி வந்துதான் அவங்க என்ன செஞ்சாங்க, கானானை சுதந்திரிச்சாங்க. இன்னைக்கு அந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நமக்கு பரம கானான் போய் சேரணும். ஆனா அதற்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு, நிறைய தடைகள் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, நார்மலா நம்ம வீடே நமக்கு பெரிய தடையா இருக்கும். நம்முடைய ஊழியங்களை நிறைய தடையை பார்க்க முடியும் நம்மால. நம்ம நினைக்கலாம் இதெல்லாம் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னா, திடீர்னு அது எங்கிருந்து வரும்னு தெரியாது. பெரிய பூகம்பம் மாதிரி ஒரு விஷயம் நமக்கு வந்து பெரிய மன உளைச்சலை கொடுத்துரும் இல்லைங்களா? அப்ப இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அது எங்கிருந்து வேணா புறப்பட்டு வரலாம், நம்ம எதையுமே நம்ப முடியல. அப்ப இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லலாம், சகல ஜாதிகளிலும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற ஜாதிகளை குறித்து சொல்லப்படுதா? இல்லவே இல்லை. அன்னைக்கு அவங்கள பார்த்து அப்படி சொன்னாங்க. இன்னைக்கு சகல கிரியையிலும் இருக்கிறதான எல்லா கிரியும் வேற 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 மாதிரி வருதுன்னு வச்சுங்க. அதுல இருந்தெல்லாம் கர்த்தர் என்ன செய்வாராம், நம்மை அப்படியே பாதுகாத்து நம்மை மேன்மையாக வைப்பார். ஆமென், அல்லேலூயா. எப்படி வைப்பாரா? நம்மை மேன்மையாக வைப்பார். அந்த மேன்மை எப்படி இருக்கும் தெரியுங்களா? அந்த பூமியில இருக்கிற எல்லா ஜனங்களை விட நீங்க ரொம்ப அழகா உயரமான ஸ்தானத்துல இருப்பீங்க. அதை வந்து மனுஷங்களால அதை க அதை வந்து என்ன செய்ய முடியாது, டிஃபைன் பண்ணி கொடுக்க முடியாது. அது கர்த்தரே உங்களுக்காக டிஃபைன் பண்ணி வச்ச காரியத்தை அவர் செய்வார் பாருங்களேன். அதுதான் இங்க வேதவசனம் சொல்லுகிறது, உன்னை மேன்மையாக வைப்பார் அப்படின்னா அந்த மேன்மையை நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே, நீங்க என்னை மேன்மையா வைப்பேன்னு சொன்னீங்களே, அந்த மேன்மையா என்னை வைங்க ஆண்டவரே, எல்லாருக்கும் முன்னாடி என்னை மேன்மைப்படுத்துங்க. நார்மலா வேதத்துல தாவீது ரொம்ப அசட்டை பண்ணப்பட்டவர் இல்லைங்களா? ஆனா அவங்க குடும்பத்தின் மத்தியிலே அவரை கர்த்தர் மேன்மையா வச்சார் இல்லைங்களா? அவங்க அப்பா, அண்ணன், அம்மா இவங்க எல்லாருமே அவரை ஒதுக்குனாங்க தான். ஆனா அவங்க எல்லார் மத்தியிலும் அவர் வந்து அபிஷேகம் பண்ணப்பட்டார் இல்லைங்களா? அவர் அப்புறம் இஸ்ரவேலின் ராஜாவாக மாறி போனார். இது ஒரு பயங்கரமான மேன்மை இல்லைங்களா? அந்த மேன்மை வந்து கர்த்தரை தந்த மேன்மை. அவர் ஏதாவது ட்ரை பண்ணாரா? அவர் வந்து ராஜாவுக்கு அப்ளிகேஷன் போட்டு நான் ராஜாவாகணும் அப்படின்னு ஏதாவது தப்பான ஏதாவது வழியில ட்ரை பண்ணார் இல்ல, கர்த்தர் அவர் அழகா அழகாக கொண்டு போய் மேன்மைப்படுத்தினார். அப்ப இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை நம்பி இருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு தாவீதுக்கு அகென்ஸ்டா நிறைய ஜாதிகள் அவரை வந்து துரத்துச்சுதான் இல்லைங்களா? நிறைய பேர் அவருக்கு அகென்ஸ்டா இருந்தாங்க தான். ஆனா அத்தனைக்கு மத்தியில அவர் மேன்மையா தான் இருந்தார். அதுக்கு காரணம் கர்த்தரை அவரே அழகா அவரே அழகா மூவ் பண்ணி அவரை கொண்டு போயிட்டு இஸ்ரவேலின் ராஜாவை மாத்திட்டார். யோசேப்பை எடுத்துட்டீங்கன்னா அவர் எதுவுமே ட்ரை பண்ணல, ஜெபம் மட்டும்தான், பரிசுத்தமா வாழ்ந்தார், ஜெபத்தோட இருந்தார். அவர் எதுக்கும் ட்ரை பண்ணல பாருங்க. ஆனா ஒரு தேசத்தின் அதிபதியா, அந்த பார்வோன் தேசத்தினுடைய அதிபதியா, பார்வோனுக்கு மேல, அந்த பார்வோன் மேல அவருக்கு கீழே அதிகாரியா யோசேப்பை கர்த்தர் கொண்டு போய் வச்சார் பாருங்களேன். இதெல்லாம் ஒரு கனவு மாதிரி நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஆனா அவரை துரத்தின அவங்க அண்ணன்கள் இல்லைங்களா, அவங்க எல்லாம் வரும்பொழுது கூட அவர் அதை அழகா மெயின்டைன் பண்ணி அதெல்லாம் ஒண்ணுமே வெளியே காட்டாம அந்த மேன்மையை காத்து கொண்டார். சொல்லுவாங்க, உலகத்தான் சொல்லுவாங்க, மேன்மக்கள் மேன்மக்களே. அப்ப நம்ம இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கணும், மேன்மக்களா நடந்து கொள்ளணும், மேன்மையை காத்துக்கொள்ளணும். அதான் கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசின விஷயம். நிச்சயமாக கர்த்தர் உங்களை மேன்மையா வைப்பார். God bless you all.